இல்லைங்க ரூபாணி கூட்டினாலும் விளைஞ்சார் கே எஸ் ராஜான்னு சொல்லி அவரே இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து இப்போதில் நடந்த குழா வந்து ஒரு என்று சொல்லி கொண்டது கொண்ட இடத்துல வந்து இவள் சொன்னது எல்டிடி கொண்டாரு எல்டிக்குள்ளே இல்லை பேர் வந்து பொன்னையா சாதான்னு சொன்னாலும் தெரியும் பழைய உறுப்பினர் தான் தொண்ணூறாம் ஆண்டு காலத்திலருந்து இருந்தான் தீ விதிகளில் அப்போ அந்த நேரங்களில் அங்கே இருந்த டைமுகளில் சில சில பிரச்சனைகள் நடந்தது அப்போ அந்த கோட்டை அடிபாடு டைமில் நாங்கள் இருந்தாங்க மண்டதியில் அப்போ அந்த பொது இருந்த மக்களுக்கு வந்து நாங்கள் சாமா கொடுத்தோம் நான் வந்து கப்பலால் இறைக்கு அப்போ திருப்பி கொஞ்சம் காலையில் ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பி அந்த இடத்த விட்டு பிக்டப் பண்ணி போப்போன்னு சொன்ன டைமில் அங்கே கொஞ்சம் பேர் பொடிபட்டு வச்சுட்டு இருந்தேனா ஒரு பதினஞ்சு ஆக்கலை அப்போ நெக்லஸ் சொன்னால் அதை நாங்கள் இருக்கா பார்க்கணும்னு சொல்ல அப்போ நானும் தான் அவரோட போனது அப்போ அவருக்கு வந்து சிங்கள பிரச்சனை மொழி பிரச்சனை இருக்குது அவர் சிங்களா நான் தான் டிரான்ஸ்லேட் பண்ணது அப்போ இவர் விடாச்சுன்னாரோ சூடாச்சும் யாரோ தெரியாது ஒரு ரெண்டு நிமிஷமும் போயில்லை வெடிச்சத்தம் கேட்டுச்சு வெடிச்சத்தம் கேட்ட பிறகு அப்போ அதில் இருந்துச்சு பங்கு இருந்த பவுண்டி லைன் மாதிரி அதில் வெட்டினது அப்போ அந்த இதை வந்து திருப்பி ஆகலாபாதில் சுட்டு போட்டு அதை போட்டு மூடி போட்டாங்க பிறகு நாங்கள் அதுக்குள்ளே போகவும் இல்லை அதோட நாங்கள் அப்படியே விக்டோ பண்ணி கயிற்சி போயாச்சு இருந்து கொண்டு தான் திருப்பி நாங்கள் அப்படியே நெடுந்தீவை பிடிச்சதுன்னு நாங்கள் தான் அப்போ அது ராணுவம் இது இல்லை போலீஸும் இல்லை நாங்கள் தனியாக தான் ஐபிடிபி தான் தனியாக பிடிக்காது பிடிச்ச டைமில் அங்கே ஆரம்பத்தில் நடந்த குழா வந்து ஒரு நிக்லஸ் சொல்லி அவர் அரசாங்க உத்தியோகத்தை தான் அப்போ அவர் கைத்தில் இருந்து கொண்டு வரைச்சுன்னொன்னே அவர் சொன்னார் எனக்கு வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு நான் ஆள் இல்லைன்னோடனே அவரை அடித்தோம் அடித்ததில் வந்து அவர் செத்து போச்சு செத்து போனோடனே அது போட்டு தூக்கில் போட்டு விட்டாலும் மேல் வலையில இப்போ அந்த நேரம் இருந்தார்கள் நெப்போலியன் சந்திரன் ஜெகன் விந்தன் இவர் தான் அங்கே இருந்தால் அவர் ஒரு ஆள் இருக்கிறார் மாநரச உறுப்பினர் இருக்கிறார் அப்போ அதுக்கு பிறகு இந்தியா போட்டு ஒன்று எடுத்து அந்த போட்டில் வந்து ஆளுடைய மூன்று பேரையும் வெடி வச்சதில் ஆளுக்கள் செத்து போச்சு திருப்பி அந்த போட்டு எடுத்து இப்போ அந்த போட்டு ஓடுது வந்து கட்டுவான் நெடுந்தீவு தேவா மாதாண்டு ஓடுது அது இருந்துச்சு வந்து மடு மாதாண்டோன்னு சொல்லி இருந்தது இப்போ இருக்கு இப்போ அவர் பேர் தான் போட்டு தேவா மாதாண்டு அது வந்து இந்தியா மீனவர்களோட போட்டு இவர் காசுக்கு விற்றாரா சும்மா அன்பளிப்பு நன்கொடையாக கொடுத்தோ தெரியாது அனைப்போ ஓட்டு போய் இருக்குது அது போப்படி தாங்க ஓடுத்தாது திருப்பி கைட்ஸில் நாரந்தனையில் இருந்த இடிப்பில் இருந்தபடிய்தான் பஸ்டின்னு சொல்லி இப்போ அவர் வந்து அவரோட இருந்த யார் கொழும்பில் அவரோட படிக்காட்டாக இருந்தால் அப்படியே இருந்தான் அவர் லீவில் வந்த இடத்துல அவையில் சொன்னது இவர் வந்து இங்கே எல்இடியோட தொடர்பு இருக்கா இருக்குதுன்னு சொல்லி ஆளையும் கொண்டு வாங்க கொண்டு போட்டு சொன்னாங்களோ அது நேவி தாங்க கொண்டதுன்னு நேவி கொள்ளையில் ஒன்று கொள்ளையில எனக்கு தெரியும் நான் இப்போ கைட்ஸ்லாம் இங்கே ஆர்ப்பாணத்தில் இருக்கிறேன் பிறகு ஒரு அட்டகார பிரச்சனையில் ஒரு படி அடித்து அவர் அவருண்டு மற்றது கோபுண்டு சொல்லி யாழ்ப்பாணத்தில் ஜெகனோடு இருந்தவர் அவர் கோபு அவ விலத்தி போக சொல்லக்குள்ளே நான் சொன்னு போகாத போகிறனாலும் இங்கே நிற்காத எப்படியாச்சும் ஒன்று கொல்லுவாங்க அடுத்த நாள் அவரையும் கொண்டுட்டாங்க திருப்பி திரும்ப நினைக்கிறான் பாண்டியன் சொல்லி அவனையும் கொண்டவங்க தான் அடுத்தது இவர் யார் எங்களை மயசக்கான்னு சொல்லி நெல்லி அடியில் அவர் சட்டத்தரணி தான் அவரும் செஞ்சது இவள் தான் அந்த டைம் நான் இங்கேயா இருக்கிறோம் பிறகு அதுக்கு பிறகு அப்படியே கொழும்புகளில் நடந்த பிரச்சனைகளுக்கும் சகல இதுக்கும் எனக்கு தெரியும் ஸோ அது தெரியும் சொன்னால் இவர் அற்புத நடராஜா ரமேஷ்னு சொல்லி தினமுரசு ரிப்போர்ட்டராக இருந்தவர் அவர் வந்து இவெயில் கொள்கை பிடிக்காமல் முரம்பாடு பட்ட இடத்துல தான் நான் அவையில் செஞ்சேன் கொ கொண்டது கொண்ட இடத்துல வந்து இவள் சொன்னது எல்டிட்டி கொண்டேன் எல்டிடிக்குள்ளே இல்லை பிறகு அதுக்கு பிறகு மோகன்ட்டு சொல்லி மலை ஏது பொடியன் விஜின்னு சொல்லி அவரும் மலை ஏது பொடியன் மற்ற சூரியன் சொல்லி அவர் இங்கே யாழ்ப்பாண பொடியேன் அப்போ அதில் ஒரு இதுதான் அவையில் பிடிப்பட்டது போலீஸ் பிடிச்ச சனங்களுக்கு கோல் பண்ணி சொல்லி தான் அவையை பிடிச்சது சூரியன்ற குலகேஸில் வெட்டி கடற்கரையில் போடக்குள்ள வெள்ளவத்தில் சனங்கள் பொலிஸுக்கு அரைவிச்சு தான் பிடிச்சது மற்ற ரெண்டு இது வந்து யாருக்கும் தெரியாது ரெண்டு பேர் எதையும் டொய்லெட்டுக்குள்ளே போட்டிருக்க போட்டவங்களோ இல்லாட்டி அசிட்ட ஊற்றி கரைச்சி யோஜனும் செஞ்சவங்களோ தெரியாது அது ரெண்டு பேர் எதுவும் இன்னும் இது இல்லை அந்த இடத்தையும் விற்று பார்க்க ரோட் நூற்றி இருபத்தொன்ட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் இல்லைங்க ரூபாணி தான் விளைஞ்சார் கே எஸ் ராஜான்னு சொல்லி அவரை இந்தியா இருந்து கொண்டு வந்து தங்கட மீடியா இதில் தான் அவரை கொண்டது உணர்ந்து மூணு நாலு மாதமாக இருந்தது அவர் வந்து மற்ற ப குடி பிரச்சனை இருக்கிறபடி அவர் வெளியே போய் வரணும்னு சொன்ன எடுத்துகிட்டு அவரை வெளியில் அனுப்பாமல் வச்சிருந்தவங்க திருப்பி இவரை இதோட ஆளை வைக்கிற கூடான்னு சொல்லி கோல்பீஸுக்கு கொண்டு பிஜை கொண்டு போய் குடிக்க கொடுத்து அதில் சைனட்டை போட்டு கொடுத்து அவரையும் கொண்டுட்டாங்க அப்புறம் அந்த டைம்களில் வந்து முழு ஆட்சியும் இருந்த இவள்கிட்ட கையில் தான் இவளில் இருந்த அவள்கிட்ட மகளெலாம் அப்போ இருந்தது அப்போ மகளுக்கு தெரியும் இவதான் கொண்டு வந்து சொல்லி இப்போ அந்த டைமில் வந்து இவர் மாதம் மாதம் அவைகளுக்கு வீட்டுக்கு செலவு காசு கொடுத்துட்டு இருந்தவர் அந்த கேஸ் இதை வந்து அதுக்குறேன் யார் போலீஸுக்கோ எந்த இதுவோ கோர்ட்ஸுக்கோ எந்த இதுவும் யாரும் முன்படையில் பயத்தில் அதை சம்மந்தம் நடக்கிற டைம்லேயும் நான் பார்க்குறதான் இருந்தேன் மற்றது எங்களை போட்டு பல மீது இன்ஜின் வாங்கி தரேன்னு சொல்லி இருபத்தி மூணு பேர் இருபத்தி மூணு பேர் எங்கள் கூட்டி கொண்டு போனாங்க பத்திலே ஜாயிலே இருக்கிற இடத்துக்கு தவறாசா கூட்டி கொண்டு போய் எல்லார்டையும் சைனை வாங்கி ஐடென்டி கார்டு போட்டோ கோபி ப்ரொஃபஸரீக்கு ஃபோட்டோ கோப்பி எல்லாத்தையும் வேண்டி எடுத்து போட்டு போட்டு எல்லாம் இவங்களை எடுத்து எல்லாத்தையும் வித்துட்டாங்க அதில் என்ன கலர்னு கூட எனக்கு தெரியாது போட் இன்ஜின் எப்படி இருந்தது போட்டு எப்படி வளையிறது எனக்கு தெரியாது இருபத்தி மூன்று பேர் அதையும் எடுத்து அவங்க வித்துட்டாங்க மற்றது இவள் இது சம்மந்தமாக இந்த சம்பள பிரச்சனை சம்மந்தமாக வந்து நான் ஜனாதிபதிக்கு அனுப்பி அனுப்பி அவர் எனக்கு பதில் வந்துருக்குது அது பிறகு அந்த இடிஎப் இபிஎஃப் சம்பள பிரச்சனை அதுவும் வந்து இது லேபர் டிபார்ட்மெண்ட் இதால் அதுவும் வந்துருக்குது தாங்களே செஞ்சு தரோம்னு சொல்லி மற்றது இவரெல்லாம் வந்து விசாரணை அது இதுன்னு சொன்னால் முழு இது மும்முரமான முன்னுக்குண்டு சாக்கி சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் அது என்ன குளமிராட்டில் வந்தாலும் பரவாயில்ல எங்களை கொண்டாலும் பரவாயில்ல அந்தளவுக்கு நாங்கள் பாதிக்கப்பட்டார்கள் மற்றது வெயில் வெயில் முழு இந்த கோடிக்கணக்கான காசுகள் வந்து இப்போ இருக்கிறத முழுக்க ஷூஸில் ஷூஸ் பேங்க்லும் ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவில் தமிழ் ஒரு ஆள் இருக்கிறார் முழு இதே மாற்றி அனுப்புகிறவர் வந்து இருக்கிறார் கொழும்புல இருக்கிறார் அவருக்கு இன்றைக்கு அவர் ஓட்டிலும் போட்டு சைவ கடவுளுக்கு ஓட்டி கொடுத்துக்காரர் ஒரு கோடி ரூபா செலவழிச்சி அவரும் இப்படி இப்படி இருந்த ஒருத்தர் தான் ஓவனியால் இவ்வளவும் இதுகள் வந்து யார்கிட்ட எல்லாம் எங்களை எங்களை சம்பள காசு சம்பள காசு மற்றது வந்து சந்திரிக்காடை கவர்மெண்ட்டில் மூணு கோடி ரூபா சந்திரிக்காய் கொடுத்தது ஏன்னா அந்த காலத்தில் இவருக்கு வீடு வாங்குறதுக்கு அந்த மூணு கோடி ரூபா வீட்டை வாங்கி ஏழு கோடி ரூபாய்க்கு விற்றாங்க இது தவராசாவும் டக்ளஸும் வந்து பிரச்சனை பட்டு தான் அவைலபுல் போட்டு கொஞ்சம் நாள் தான் பிரிஞ்சு போயிருந்தோம் இப்போ எல்லாம் ஒன்று தான் தவராசாதான் இதுக்கு முழு இதுக்கும் மெயின் ஆள் தவராசா ம புரட்சி மணி டக்ளஸ் அடுத்து தயா இப்போ தயாடை உப்பு தான் முழு கட்சி பொருட்கள் முழுக்க அவருடைய பேரில் இருக்குது கட்சி பதிவும் அவருடைய பேரில் தான் இருக்குது மற்றது யாழ்ப்பாணத்தையும் சில சில இடங்களில் சில இடங்களில் வந்து வெயில் வச்சுருக்கிறோம்னு சொல்லி கதை ஆனால் அது உண்மையாக இருக்கலாம் இல்லைன்னில்ல அது சரியாக விசாரித்து பார்த்தா தான் தெரியும் அது உண்மையாக போய்யான்ட்டு மற்றும் நல்லூர் பிரேசவர் டிப்பர் ஒரே ஒன்று ஆள் புரிஞ்சாது சிறு தியேட்டரில் நான் இருக்கக்குள்ளே இருந்தது அந்த டைமில் வந்து தலைவராக இருந்த இவர் மணிப்பல்லவராஜான்னு சொல்லி நிசாந்தன் அவர் தான் இந்த தேவனாக இருந்தது அப்புறம் அவர் போன பிறவர் எட்டு ஒம்பது பத்து வருஷமாக அது ஒரு அங்கே தான் கிடந்தது திருப்பி அதையும் கொண்டு போய் பாரப்படுத்தினாங்களோ இல்லை அதையும் விற்றாங்களோ அதுவும் தெரியாது புத்தி தான் இருக்கணும் வெயின்கிட்ட இவ்வளோ கடலில் வேலை செய்கிறவங்களுக்கு அது பெரிய வேலையா அது வேறுதான்னு எல்லாம் தெரியும் தானே செஞ்ச வழக்கம் அந்த சம்பவம் தொடர்பும் சம்பவம் தொடக்கக்குள்ள நானும் கொள்ள முடில ஆனால் அவர் வந்து நம்மளோட வீட்டை எல்லாம் வந்து இந்தியா போகக்கூடிய நம்மளோட வீட்டை வந்து சாப்பிட்டு போனவர் தானே அவர் அதே நேரத்தில் வந்து அது சம்மந்தமாக ரெண்டு பேரும் ஒன்று பேர் அது ஒரு ஆள் தானே பிடிக்கணும் அவருக்கு நெப்போலியன் அவருடைய கனடா கனடாவில் இருக்கணும் லண்டன் இங்கே சில சில பேர் நல்ல பிள்ளைகளுமா இருந்த கொண்டு எல்லாம் வேலை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புனதே நாங்களும் இவங்களுக்கு ஒழுங்கான இங்கிலீஷும் தெரியாது ஒழுங்கான தமிழும் தெரியாது அந்த பத்து பேரில் இருந்து தாக்கலையே அஞ்சூறு போட் முந்நூறு போட்டில் வந்தவங்களும் இருக்கிறான் இவங்களை அவங்கள்தான் காய்க்கணும் எங்கிட்ட எங்களுக்கு செஞ்சு அனுமதி மற்றது ஒரு போட்டுக்கு பதிலாக நா அந்த ஒரு கட்டை எடுத்து ஒரு கட்டை எடுத்தால் அது ஐம்பதா நூறு இது எடுத்து போட்டு நாங்களே கீறி கீறி பக்கத்தில் புக்ஸை போட்டு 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 பதினஞ்சு வயசுல புக் தெரிஞ்சு போச்சு இப்படி போட்டு தான் இவியில் நாங்கள் பார்லிமெண்ட்டு கொண்டது கொண்டது இப்படி கொண்டது காரணம் இவங்க ஏதாச்சும் இருக்கிற பொடிகளுக்காச்சும் நன்மை செய்வாங்க தான் நாங்கள் கொண்டு வந்தவழியே அவங்க ஒருத்தருக்கு நன்மை செய்ய இல்லை ஆனால் அவங்க நன்மையாகி அவங்களுக்கு பணக்காரர் ஆகிட்டாங்க அக்ளஸ் எல்லாம் வரக்குள்ள என்ன தொடர்ந்து தொம்மையாக கூட தான் வந்தார்கள் இப்போ எத்தனை எத்தனை ஆயிரம் கோடிக்கிட்ட இருக்குது ஆள்கிட்ட எல்லாம் யார்கிட்ட காசு அரசாங்கத்தை ஏமாற்றி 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 எங்களையே ஏமாற்றி ஏமாற்றி தான் வாழ்ந்தது போலீஸில் நான் கொடுத்த அங்கே கொடுத்ததுக்கு தான் இங்கே வர சொல்லி நான் வந்தேன் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாம் மாதம் பதினஞ்சாந்தேதி என்ன வந்து வாக்கு சொல்லி கொடுத்துட்டு நான் போனேன்னு திருப்பி அவரை விசாரிக்கிற மாட்டாங்க திருப்பி அவரை பதினஞ்சு இருபது நாளை பிறகு விசாரிச்சு விசாரிச்சுன்னு சொன்னவங்க அதுக்கு பிறகு நான் கால் பண்ணி காய்ச்சேன் நான் அதை மாத்தையோட அப்புறம் சொன்னார் இபிடி இப்பியில் இருக்கிற ஆக்களுக்கு சம்பளம் என்று சொல்லி யாரையும் கட்சிக்கு எடுக்க இல்லையா அப்போ திருப்பி நாங்கள் கேட்டேன் கட்சின்னு சொல்லி எடுக்க சொன்னால் அப்போ நாங்கள் என்னது நாங்கள் கோவில் மாடுகளா எங்களை கொண்டு போயிருக்குது அப்போ எங்கள்கிட்ட குடும்பம்ன்ற இருக்குது உள்ள ஊட்டி இருக்குது அப்போ நாங்கள் என்ன செய்யுறது ஆனால் வேல் அதெல்லாம் திருப்பி எல்லாம் வேல் பிறகு பார்த்தாலும் எனக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருந்தோம் இந்த இதில் இருக்குது அந்த சம்மந்தமாக என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி நான் என்னது போக வேண்டிய இடத்துக்கு செய்ய வேண்டிய வேலை செய்ய வேண்டிய இடத்துக்கு செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் காட்டியிருக்கேன் ஆனால் அந்த டைமுகளில் இவர்கள் இந்த வெள்ளை வேன்னு ஓடுதுன்னு சொல்கிற டைமுகளில் வந்து வெள்ளை வேனில் வெளில மோட்டர் சைக்கிள் ஓடிச்சிங்க யாழ்ப்பாணத்துக்குள் நடந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து இவர்கள் சொன்னது ஆமி போலீஸ்ன்னு சொல்லி ஆமி போலீஸும் இல்லை வெள்ளை வேனும் இல்லை இவர்கள் இந்த சார்ல்ஸ் சொல்லி அண்டனியும் அலெக்சாண்டர்னு சொல்லி சார்ல்ஸ்ன்னு சொல்லி அவர்தான் பத்து பன்னெண்டு கொடியில் வச்சுருந்தது அவர் தான் இப்போ யாராச்சும் ஒருத்தாலும் அவரை சுடணும் இவரை சுடணும்னு சொன்னால் அவங்கள்தான் அதை செஞ்சு போட்டு வாரங்களை தெரியாது அவர் இப்போ இல்லை திருப்பி அவர் ஏதோ ஒரு ஆயுத கேஸில் புடி போட்டு இவ்வளவு வழக்கு நடக்குது பார்க்கணும் யாரும் காக்களை கடத்தி காசு வாங்கணும்னு சொல்லி ஆனால் ஆள் இருக்குது மிஸ் இல்லை அதில் ஆள் ஆள் இருக்காங்க மிர்சையில் மிச மிரிசையில் சாவச்சியில் ஆள் இருக்குது அவர்தான் பிரேச இதாக இருந்தவர் அங்கே சாவச்சி வேறு ஆதாரங்கள் நான் தானே இடங்களை காட்டணும் இப்போ வேற யாரும் சொல்லி நம்ப போகிறதும் இல்லை வேற யாருக்கும் சில இதுகள் தெரியாது சில இது வந்து இப்படியான முன் வரவும் மாட்டாங்க பயத்தில் இப்ப நாங்கள் இதுக்குன்னு இறங்கியாச்சு இறங்கின பிறகு அது என்ன ரெண்டு லோண்டு கணத்தான போன அரசாங்கம் புதுசியா வந்த அரசாங்கம் வந்த பிறகு தான் எனக்கு ரெண்டு மூணு நன்மை கிடைச்சது ஜனாதிபதி இந்த மாதிரி இதெல்லாம் விவரத்தை அனுப்பின பிறகு அவையில் எல்லாம் ஒரு இதுவரை அனுப்பிவிடுவோம் எனக்கு இந்த சம்பள பிரச்சனை அவையில் அனுப்புனது இங்கே லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அங்கேருந்தும் எனக்கு கடிதம் வந்தது அது சம்மந்தமாக நாங்கள் செய்கிற செஞ்சாரம்னு ஆரம்ன்னு சொல்லி இவருடைய சம்பள பிரச்சனைகள் வந்து இப்போ வேறே அவையில் மினிஸ்ட்ரி இருக்குது தான் அந்த இது இதுக்கு போய் சொல்லி அப்போ அதுலேயும் போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அதனால் சரி வரும் ஒரு வருஷமாக ஆறு மாதமாக போனாலும் அது வெயில் சரி வரும் இப்போ நாங்கள் பொய்யன்று சொல்லி எடுக்கல தானே எங்களோட முழு பதவியும் இருக்கு தானே எங்கள் கவர்மெண்ட்டில் இந்த அரசாங்கம் ஒவ்வொரு அரசாங்கம் வந்து வந்து இவரை தூக்கி தலையில் வச்சு ஆடினது வழியே கொண்டு போய் செய்யலை மக்களுக்கு செஞ்சாலும் நூற்றுக்கு பத்து பேர் செஞ்சால் அவர் நல்ல வேலை செஞ்ச மாதிரி ஆட்டிருக்காரு இல்லை உள்ள செஞ்ச முழு மோசடி யாருக்கும் தெரியாது சம்பளம் தொடர்பாக தான் கொள்ளைகள் சம்பந்தமாக ஏதாவது இல்லை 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 பிள்ளைகள் சம்மந்தம் விசாரணை முறைப்பாடுன்னு சொல்லி போலீஸுக்கு அழைப்பாளம் கொடுத்தா நான் போய் போடலாம் அது பிரச்சனை இல்லை எந்த பொலிஸில் இருந்தாலும் ஓ அது செய்யலாம் பிரச்சனை இல்லை இப்போ என்னென்னு கேட்டால் போகிற வாரநிதி பொருளாதார பிரச்சனை இருக்குது எனக்கு இப்போ நான் கொஞ்சம் வர்றதுனால ரெண்டு நாள் லீவ் தான் வந்தது ரெண்டு நாள் லீவ் வேணாலும் இப்போ நாளைக்கு நைட்டுக்கு அங்கே நான் நிற்கும் இப்போ லீவ் எடுத்து ஆறு மாதத்துக்கு பிறகு தான் இப்போ லீவ் எடுத்துருக்குது ஏன்னா ஒரு வாரம் தெரியும் தான் இப்போதையும் வேலை கஷ்டம் வேலையும் இல்லை தான் இப்போ சாதாரண ஒரு ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம் தான் வேலை செய்கிறேன் நைட்டில் ஆனால் அநேகமாக ரெண்ட ஒரு கிழமைகளும் கைட் போலீஸில் புறப்பாடு செய்கிறதுக்கு நான் எதிர்பார்த்துருக்கேன் மண்டதீவில் வந்து புதகுடின்னு சொல்லி அது இந்த கிணற்றில் இருக்குதுன்னு சொல்லி நான் ஒரு கிலோ நான் அறிஞ்சினேன் நாங்கள் போக்குள்ள வந்து இருந்தது அந்த அடிபாட்டு இதுகளுக்கு அந்த பவு பவுண்டரி லைன் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க தானே அந்த இது இருந்தது அந்த இதில் இருக்கக்குள்ள அப்போ நாங்கள் பார்க்க போனதுல ஒரு பதினஞ்சு பொடியில் பின்னு கையை கட்டி வச்சுருந்தேன் அதில் ஒரு பதிமூன்று வயது பொடின்னு ஒத்துருந்துருந்தான் இப்போ இவருக்கு மொழி பிரச்சனை தெரிய தெரியாது அப்போ நான் தான் இவரோட பூணும் பூனை எல்லாம் பின்னே கையை கட்டி வச்சுருந்தது கதைச்சிட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் இல்லை இவர் டக்லஸ் விடச்சு ஒன்று சுடச்சு ஒன்று தெரியாது வெட்டிச்சத்தம் கடிச்சு எல்லாம் முடிஞ்சிக்காது அது பிறகு அங்கே ஒருத்தரும் அங்கேருந்து வெளியே வரவும் இல்லை செம்மணி இது வந்து எனக்கு ஆனால் கவர்மெண்டோட மேல்மட்டத்தோட வீடு எதுவும் தொடர்பு வச்சிருந்தோம் தெரியாது இப்போ சந்திரிகாவோட தொடர்பு இருந்தபடியாக மூணு கோடி ரூபா காதை கொடுக்குன்னா சும்மா கொடுக்குறாங்க மூணு கோடி ரூபா வீடுக்கிறதுக்கு கொடுத்தபடியாக கீழ்மட்டம் தெரியாமல் மேல்மட்டத்துக்கு செஞ்சுருக்கலாம் அது நாங்கள் வந்து இல்லைன்னு சொல்லல ஒவ்வொரு அரசாங்கம் வந்து இவரை அவங்க ஜனாதிபதியில் இவர் ஜனாதிபதியமாக தானே தூக்கி வச்சுருந்தாங்க முன்னாடி மைந்த பூவார டக்ளஸ வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு கூழ் குடிக்கிறது குடும்பத்தோடு அறிஞ்ச தகவலை பார்த்துட்டு நாளைக்கு வரும் தகவல் மிரட்டல்கள் வரும் இந்த மிரட்டலுக்கு பயந்து போய் நாங்கள் இருக்கவும் இல்லை அப்படி பயந்து இருக்குதுன்னு சொன்னால் நாங்கள் தனியாக குடும்பத்துக்கு ஞாபகம் வரவும் மாட்டோம் வேறு ஒத்தனம் வர மாட்டாலும் நான் அந்த பயமும் இல்லை ஒன்றுமே இருந்தாலும் உண்டு செத்தாலும் உண்டு இல்லை நானும் வந்து அறிஞ்சினான்னு தங்கள் தாயுதம் இல்லை நீங்கள் எந்த நேரம் வந்து தோண்டி பார்க்கலாம் உள்ளுக்கு வந்து செக் பண்ணலான்னு சொன்னவர் தான் இப்போ இவர்கள் இந்த ஆயுதத்தை ஆட்ட கொடுத்தீங்க நான் எல்லாம் ஆயுதம் இருந்தது கொண்டு போய் நாங்கள் தான் கைட்டில் வண்டி போட்டது இங்கே இருந்தால் அந்த இன்டர்நெட் இதுகளை படிச்சுட்டு நாங்கள் பக்கத்தில் தான் கராச்சி ரூமில் நான் இருந்தேன் ஒரு அல்மனியில் வரையில் அறவாசி நான் தான் சொன்னது இங்கே வச்சுருக்கிற ஆபத்து கொஞ்சம் அங்கே வண்டி போடுவோம் மட்டும் இப்போ மன்னதி பாயிண்டில் செக் பாயிண்ட் இருந்தேன் நான் தானே போனேன் போனால் பொலிஸின் தான் வந்தது எங்களுக்கு பாதுகாப்புக்கு இருந்த போலீஸ் அதெல்லாம் இப்போ என்ன ஆச்சோ தெரியாது ஒரே ஒரு ஃபோன் நம்பர் வந்த கோல் வந்தது திருப்பி அந்த நம்பருக்கு நான் தான் அந்த லைன் திருப்பி போகில்லை ஒரு சில முக்கியமான ஆகளுக்கு நான் சொன்னேன் நான் இது சம்மந்தமாக திருப்பி அதை இது வந்தால் பார்ப்போம்னாலும் திருப்பி வரவும் இல்லை நான் அதை நான் முயற்சி எடுக்கவும் இல்லை அதை விட்டாச்சே அப்படி